என் பின்னாடி உலகமே இருக்கு. பகிரங்க மன்னிப்பு கேளுங்க மிஷ்கின். கொதித்தெழுந்த திவாகர். உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. நீங்க எல்லாருக்கும் முன்னோடியா திகழணும். அதை விட்டுட்டு நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து அறிவுரை வாங்குற அளவுக்கு நடந்துக்க கூடாது அப்படின்னு மிஷ்கினுக்கு திவாகர் பதிலடி கொடுத்திருக்காரு. பாட்டில் ராதா திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல இயக்குனர் மிஷ்கின் பேசின பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு சோசியல் மீடியாவுல கவனம் பெற்ற இன்ஸ்டா பிரபலம் திவாகர் பதிலடி கொடுத்திருக்காரு. இது பத்தி அவரு கொடுத்திருக்கக்கூடிய பதிலடியில, மிஷ்கின் சார், நீங்க நிறைய சமுதாய சீர்திருத்த திரைப்படங்களை எடுக்கணும். நீங்க தான் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணணுமே தவிர நாங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. நீங்க எல்லாருக்கும் முன்னோடியா திகழணும். அதை விட்டுட்டு நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து அறிவுரை வாங்கக்கூடிய அளவுக்கு நடந்துக்க கூடாது. பத்திரிகையாளர்கள் சந்திப்புல நீங்க அப்படி அநாகரிகமா பேசியிருக்க கூடாது. அவரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சின்ன பையனை குறிப்பிட்டு நடிச்சு காமிச்சாரு. அத முன்னாடி இருந்த கூட்டம் ரசிச்சுது. இதுக்கிடையில அதை சோசியல் மீடியாவுல பகிர்ந்த சில பேரு அதுக்கு கீழே என்னோட போட்டோவை இணைச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே மிஷ்கின் என்னை பத்தி அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல எதையுமே பேசல. இருந்தாலும் அவர் பேசுனது ரொம்பவுமே அநாகரிகமானது. இதுக்காக அவரு பொதுமக்கள் முன்னிலையில எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டே ஆகணும். ஒரு இளைய தலைமுறைய நீங்க இப்படி பேசியிருக்க கூடாது. நடிக்க தெரியாதவங்கள நடிக்க வைக்கிறவங்க தான் இயக்குனர். அவங்கள பார்த்தா நீங்க மூக்குல குத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் ஒரு பேச்சா? நீங்க படிச்சவர் தானே, நாகரிகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாதா? உங்க குடும்ப உறுப்பினர்களை யாராவது திட்டியிருந்தா அவங்கள நீங்க திட்டுறதுக்கு இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினா கூட மக்களுக்கு இது பெருசா தெரியாது. ஆனா நீங்க ஒரு இயக்குனர் அப்படிங்கறதால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே நீங்க விலைக்கு வாங்கிட்டதா நினைக்காதீங்க. எங்க பின்னாடி, ஏன் பின்னாடி இந்தியாவே, ஏன் உலகமே இருக்குது அப்படின்னு பேசினாரு. அவர் பேசும்போது, இந்த மேடையில அமீரையும் வெற்றிமாறனையும் தவிர இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே குடிகாரர்கள். தமிழ் சினிமாவில அதிகமா குடிச்சவனும் குடிச்சுக்கிட்டு இருக்கிறவனும் குடிச்சுக்கிட்டு இருக்க போறவனும் நான் தான். தமிழ்நாட்டுல ஆதியில இருந்து குடியானது இருக்குது. எனக்கு அதை பத்தின முழு விவரமும் நல்லா தெரியும். சாராயமே காய்ச்சக்கூடிய அளவுக்கு எனக்கு டெக்னாலஜி தெரியும். இந்த சமூகம் காரி துப்புன எச்சில் மாதிரி தான் அந்த குடியை பாக்குது. கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஆறு வகையான பழங்குடிகள் இருக்குது. அவங்க அவங்களுக்கே உரித்தான பாணியில மதுவை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மதுவை அவங்க அவங்களோட கடவுள் வழிபாட்டப்போ குடிப்பாங்க. அந்த நிகழ்வு வருஷத்துக்கு நாலு நாட்கள் வரும். அப்போ அவங்க அவங்களோட கடவுளுக்கு மதுவையும் மாமிசத்தையும் படைச்சு அதை சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டு முழுக்க ஆடி கழிச்சு மறுநாள் மறுபடியும் வேட்டைக்கு திரும்புவாங்க. ரோமானியர்கள் குடியிலேயே வாழ்ந்தாங்க. பிரிட்டன்ல எல்லா வீட்லயும் ஒயின் இருக்குது. ஸ்காட்லாந்துல விஸ்கி பிரபலமா இருக்குது. நானும் மதுவை விரும்பி நேசிச்சு குடிச்சவன் தான். ஆனா ஒரு நாள் கூட அந்த மது என்ன அதோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தது கிடையாது. நான் துணை இயக்குனரா இருக்கும்போது குடிக்க போவோம். அப்போ ஒரு குவார்டர் வாங்க தான் காசு இருக்கும். அதை வாங்குற நானு கூடவே ரெண்டு கொசுபத்திகளையும் எடுத்துட்டு போவேன். காரணம், நாங்க குடிச்சுக்கிட்டே சினிமா கதை பேச ஆரம்பிச்சிருவோம். அப்படி பேச ஆரம்பிச்சுட்டா அந்த பேச்சானது போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல நான் பாட ஆரம்பிப்பேன். எனக்கு எங்கிருந்தாவது ஒரு குவார்டர் வந்துடும்.
நான் பெரிய குடிகாரன் தான். ஆனா எனக்கு அத விட மிகப்பெரிய போதை சினிமா தான். இளையராஜா அப்படிங்கிற ஒருத்தன் இருக்கிறான். குடிச்சிட்டு அவனோட பாடல தான் சைட் டிஷ் மாதிரி எடுத்துக்குவேன். மனுஷங்கள அதிகமா குடிகாரர்களா மாத்துனதும் இளையராஜா தான். குடிக்கிறத வச்சு மனுஷங்கள எடை போடுறத தவிர்க்கணும். இந்த படத்த பார்த்துட்டு வெளிய வரும்போது குடிக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை கிடைக்கும் அப்படின்னு பேசினாரு மிஷ்கின்.